பருவமழையை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமை செயலாளர் முருகானந்தம் இன்று காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்தினார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் தொடங்க உள்ளது. ஆண்டுதோறும் இந்த பருவமழை காலத்தில் தலைநகர் சென்னை, கடலூர், விழுப்புரம், நாகை, புதுக்கோட்டை, நீலகிரி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதை தடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் தமிழக அரசின் தலைமை செயலாளர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் காணொலி வாயிலாக கலந்து கொண்டனர். அப்போது பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக மேற்கொள்ள வேண்டிய பணிகளை விரைந்து முடிக்குமாறு தலைமை செயலாளர் அறிவுறுத்தினார். இதனிடையே அந்தமான் கடற்பகுதியில் ஏற்படும் வளிமண்டல சுழற்சியின் தாக்கத்தால் வடமேற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் வட மாவட்டங்களில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.